அழகில்தான் ஆபத்துகளும் உள்ளது என்பது போல இயற்கை காட்சிகளால் நிறைந்திருக்கும் கொடைக்கானலில் ஆபத்தான இடங்களுக்கு பஞ்சமில்லை, அதில் நிலவும் மர்மங்களுக்கும் குறைவில்லை. பார்த்து ரசிக்க பல இடங்கள் இருந்தாலும் விடை தெரியாத வினாக்களோடு விளங்குகின்ற இடம்தான் குணா குகை. பேய்களின் சமையலறை என்று அழைக்கப்படும் இந்த குகை கொடைக்கானலில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இரண்டாயிரத்து இருநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. பசுமையான இடத்தின் நடுவே பயங்கர தோற்றத்தோடு காணப்படும் இந்த குகையை ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்கரான பி எஸ் வார்டு என்பவர் கண்டுபிடித்ததாக வரலாறு கூறுகிறது. அப்பொழுதெல்லாம் பிரபலமாகாத இந்த குகை கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான குணா என்ற படத்திற்கு பின் தான் வெளிச்சத்திற்கு வந்தது. இருளாலும் வேர்களாலும் கடும் பாறைகளாலும் பயமுறுத்தும் இந்த குகையில் இருந்து விழுந்தவர்கள் உயிரோடு மீட்கப்பட்டதில்லை. பலரின் மரணங்கள் விதைக்கப்பட்ட இந்த இடத்தில் அவர்களின் ஆவிகள் உலா வருவதாக பல கதைகள் கூறப்படுகிறது. குணா குகையை பார்ப்பதற்காகவே சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு படையெடுத்த போதெல்லாம் ஆபத்தை உணராமல் குகை பள்ளத்தில் தவறி விழுந்து பலர் உயிரிழந்துள்ளனர். பல சமயங்களில் வனத்துறையால் மூடப்பட்டும் சில சமயங்கள் திறக்கப்பட்டும் இருந்த இந்த குகை தற்பொழுது அதிக பாதுகாப்பு நடவடிக்கைகளோடு திறக்கப்பட்டிருக்கிறதாம். திகில்கள் நிறைந்த இந்த இடத்தின் சூழலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட மலையாள படமான மஞ்சுமல் பாய்ஸ் என்ற படத்தில் படமாக்கப்பட்ட மலைக்க வைக்கும் காட்சிகள் குகையையும் அதன் சூழல்களையும் நேரில் காண்பதற்கான ஆர்வத்தை அதிகப்படுத்தியதாக இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் கூறுகின்றனர்.
சமீபத்தில் பிரபலமான ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய அந்த டெவில்ஸ் கிச்சன் குணா திரைப்படம் மூலமாக மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள்கிட்ட போய் சேர்ந்து சேர்ந்து அடைஞ்சிச்சு. அது அதன் காரணமாக சுற்றுலா பெருக்கம் அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளம் மூவி மஞ்சுமெல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. இது மிக ஆகச்சிறந்த வரவேற்பு. தமிழ்நாடு மற்றும் கேரளா மற்ற மாநிலங்களில் கூட நல்ல வரவேற்பு. அந்த இடத்த பார்க்குறதுக்கு ஆர்வமாக சமீபமாக பார்த்தோன்னா ரெண்டு மூணு நாட்களாகவே அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் குறிப்பிட்டு கொடைக்கானலுக்கு வந்திருக்காங்க. பல இடங்களை கேன்சல் பண்ணிட்டு கூட இந்த குகையை பார்க்கணுன்னு கொடைக்கானலுக்கு வர்றதை கண்கூட காண முடியுது.
ஆபத்து என்றாலும் அதனை காண துடிக்கும் மனித எண்ணங்கள் இந்த குகையை காண ஆர்வப்படுவதால் நாளுக்கு நாள் இங்கு வரும் கூட்டம் அதிகரித்தே வருகிறது. குணா குகை மர்மங்கள் நிறைந்த குகையானாலும் மனதை விட்டு நீங்காமல் இருப்பதாகவே காட்சியளிக்கிறது.